திண்டுக்கல் அருகே நடைபெற்ற புனித தெரசா புனித சந்தியாகப்பர் திருவிழாவின் முக்கிய நிகழ்வான மின்தேர் பவனி நடைபெற்றது. ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் பங்கேற்றனர். திண்டுக்கல் மாவட்டம் ஏ வெள்ளோடு கிராமத்தில் அமைந்துள்ள பெரிய கோவிலில் புனித குழந்தை தெரசா புனித சந்தியாகப்பர் கோவில் திருவிழா நேற்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. 3 நாட்கள் நடைபெறும் திருவிழாவில் இரண்டாம் நாள் இன்று மாலை சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. தொடர்ந்து ஆடம்பர சப்பரம், தேர்பவனி மற்றும் மின் தேர்பவனி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் புனித சந்தியாகப்பர், புனித வனத்து அந்தோணியார், புனித சவரியார், புனித பாத்திமா மாதா, சலேத் மாதா, அன்னை வேளாங்கண்ணி, புதுவை அந்தோணியார் உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட சுரூபங்கள் வைக்கப்பட்டு மின்தேர் பவனியானது வான வேடிக்கை, மேளதாளங்கள், தப்பாட்டம் முழங்க வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் அதிமுக அம்மா பேரவை இணைச் செயலாளர் RVN Kannan, Dindigul கிழக்கு மாவட்ட ஒன்றிய கழகச் செயலாளர் முருகன், ஒன்றிய தலைவர் இளங்கோவன், ஒன்றிய பொருளாளர் மகாராஜா, ஒன்றிய பிரதிநிதி முருகராஜ், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் நாகராஜன் மற்றும் ஒன்றிய மகளிரணி தலைவி ஆல்பர்ட் சாலினி, முன்னாள் பொதுக்குழு உறுப்பினர் நெப்போலியன் உள்ளிட்ட ஏராளமான அதிமுகவினர் இந்த தேர்பவனி விழாவில் கலந்து கொண்டனர்.